அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகம் வரும் அமித்ஷா, அதிமுகவினர் அனைவரும் சென்னையிலேயே இருக்க வேண்டும், எடப்பாடி பழனிச்சாமி உத்தரவு. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் மீண்டும் சென்னை வரவுள்ளார். அப்பொழுது அதிமுகவின் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அடுத்த தலைவர் யார் என்ற விவாதமும் இரண்டு வார காலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியினர் அண்ணாமலைதான் மீண்டும் தலைவர் என பலர் கூறி வந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக தொடரக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அண்ணாமலையை மாற்றினால்தான் அதிமுகவோடு சுமூகமான உறவை பேண முடியும். அதிமுகவோடு நாம் கூட்டணி அமைக்கும் பொழுது அந்த உறவு இணக்கமாக இருக்க வேண்டும். நெருடலான தலைவரை வைத்துக்கொண்டு அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது கூட்டணி கணக்குகள் மாறும். இதனால் இரு கட்சி தொண்டர்களும் சுமூகமாக பணியாற்ற முடியாது என்று எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையோ அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தலைவராக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்லது என எண்ணுகிறதாம். மேலும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் ஆதரவும் இருப்பதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையால் தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவிற்கு வளர்ந்துள்ளது. அண்ணாமலை இல்லை என்றால் இந்த வளர்ச்சி எட்டியிருக்க முடியாது. எனவே அண்ணாமலையை மாற்ற வேண்டாம், அவரே இருக்கட்டும். கூட்டணி தொடர்பான முடிவுகளை வேண்டுமென்றால் வேறொரு தலைவரை நியமித்து அவர் தலைமையில் ஒப்படைத்து விடுங்கள் என அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் அதிமுகவினரும் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களும் உறுதியாக இருந்து வருகிறார்கள். தமிழகம் வரக்கூடிய அமித்ஷா அவர்கள்தான் இதில் என்ன முடிவெடுப்பார் என்பது தெரியும். மேலும் அதிமுகவிலும் ஒரு சில மாற்றங்கள் அல்லது முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று தெரிகிறது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வந்தது. ஐந்து நாட்களுக்கு தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என பல பேர் தங்களது சொந்த ஊருக்கு சென்று விட்டார்கள். ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோ அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் எவரும் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டாம், சென்னையிலேயே இருங்கள், அடுத்த ஐந்து நாட்களுக்கு நீங்கள் இங்குதான் இருக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக S P Velumani, R P Udhayakumar, K P Munusamy, Dindigul Srinivasan போன்றோர்கள் சென்னையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று அவைத்தலைவரும் சென்னையில்தான் இருப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தங்கமணி அவர்கள் சென்னையில் இல்லை, அவர் சொந்த ஊரில் இருக்கிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று இந்த உத்தரவு செங்கோட்டையனுக்கு அறிவிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் தற்பொழுது கோபியில் இருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் செங்கோட்டையன் இன்றே சென்னைக்கு வந்து விடுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. செங்கோட்டையனுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை என்றாலும் கூட செங்கோட்டையன் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச தயாராக இருப்பதாகவும் மீண்டும் தமிழகம் வரக்கூடிய அமித்ஷா அவர்களை செங்கோட்டையன் சந்தித்து பேச ஏதுவாக சென்னைக்கு வருவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களை செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்திற்கே வரக்கூடிய அமித்ஷாவை எப்படியும் செங்கோட்டையன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் துளிகூட உடன்பாடு இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்தித்து பேசுவதை அவர் விரும்பவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவேதான் செங்கோட்டையனுக்கு இந்த உத்தரவை அவர் அளிக்கவில்லை என்றும், அதனால்தான் அவர் மற்ற உறுப்பினர்களுக்கு இந்த உத்தரவை அளித்தார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மிக விரைவில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணி தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்படுமா ஒருங்கிணைக்கப்படாதா என்ற அறிவிப்பும் மிக விரைவில் வெளிவரும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே தளவாய் சுந்தரம் அவர்கள் சட்டமன்ற வளாகத்திலேயே ops அவர்களை சந்தித்து பதினைந்து நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது இதுவரையிலும் அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளிவரும் பொழுது அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் ஒருங்கிணைக்கப்படுவார்களா இல்லையா என்பது குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.